ஈழத்து கலைஞர்களுடைய படைப்பில் உருவாகிய ஊழி திரைப்படம் இன்றைய தினம் ராஜா திரையரங்கில் திரையிடப்படுகின்றது. அந்த நிலையில் இந்த திரைப்படத்தை பார்ப்பதற்காக பலர் வந்திருக்கின்றார்கள். அவருடைய கருத்துக்களுடன் நாங்கள் இணைந்திருக்கின்றோம்.
வேற லெவல்ல இருக்கு.
பட கேரக்டர் பிடிச்சிருந்தது ரொம்ப.
ஈழத்து சினிமா வந்து ஒரு உச்சகட்ட வளர்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கின்றது தெரியுது இந்த படத்தின் மூலமா.
அந்த சின்ன பையன் காசியா வந்தவன் நடிப்பும் நல்லா இருந்தது. நல்லா இருக்கு.
பார்க்கும்போது ஓ ஏதாச்சும் ஒரு ஷாக் ஃபீலிங்கா தான் இருக்கும்.
நல்ல படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
நடிப்பெல்லாம் வேற லெவல்ல இருக்கு.
பார்த்து தெரிஞ்சு
இருந்த வேணுமென்ற மாதிரி யாழ்ப்பாணம்.
தமிழ் தேசத்தினுடைய நிகழ்கால அவலங்களை பேசியிருக்கிறது ஊழி. முதல் காட்சியில் பேராதரவு தந்த எமது உறவுகளுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். ஊழி எமது தேசத்திலே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற அவலங்களை படம் பிடித்து காட்டியிருக்கின்றது. இந்த அவலங்களிலிருந்து எவ்வாறு மீளெழுந்து வரலாம் என்பதை எமது இனம் சிந்திக்க வேண்டிய ஒரு தீர்க்கமான கட்டத்தில் இருக்கின்றது. தாண்டி வருவோம் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது.
நீங்க நடிச்ச படத்தை வந்து திரையில பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இது வந்து நான் எனது படம் ஏற்ற ரிலீஸ் ஆகிற இரண்டாவது. ஸோ எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. இவ்வளவு கூட்டத்தோட இந்த படத்தை பார்க்க இவ்வளோ ஜனங்க வந்திருக்காங்கன்ற போது ரொம்ப பெருமையாகவும் இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்டு இவ்வளவு சப்போர்ட் எனக்கு பண்ணுவாங்கன்னு நான் கடவுளை கூட ஃபர்ஸ்ட் நான் இந்த படம் பண்ணி முடிக்க முடிக்க இவ்வளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் ஃபுட்டேஜ் வந்து பார்க்கிறேன். ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு எல்லாம் சொல்லும்போது ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல, நான் ஒண்ணு உங்களை கேட்கலாமா? அந்த போத பாவனை மாதிரி நீங்க உண்மையிலேயே நடிச்சீங்களா இல்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து அப்படி சொல்றீங்களா?
ஐயோ, அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை. இந்த படத்துல தான் ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன கேரக்டர்னு இந்த படத்துல எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது. போய் அங்க கேட்டு தான் சொன்னார், டேரக்டர் தான் சொன்னாரு, இப்படியான சீன் தான் நீங்க பண்ண போறீங்க சார். என்ன சார் சொல்றீங்க, எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம், எனக்கு பழக்கமே இல்லைன்னு சொன்னேன். அப்ப அவர் சொன்னாரு, ஒரு ரிஹர்சல் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஓகே வந்து என்ன பண்ணிக்கலாம். அந்த படத்துல தான் ஃபர்ஸ்ட் பண்ணேன்.
அதை அப்படி பார்த்தா அப்படி பாவிச்ச மாதிரி
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல, இந்த படத்துல தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தொடவே இல்லை.
இல்லையா?
மக்கள் வந்து பார்த்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுத்தா எங்களோட ஈழத்து சினிமாவுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் ஒன்று கிடைக்கும்.
மக்கள் தான் இன்னைக்கு அதை வைக்கணும், அதை கொண்டு சேர்க்க வேண்டியது நீங்கள் தான்.
உண்மையிலே வள்ளியின் காதலைனா நீங்க வந்து காதலையும் செய்திருக்கிறீர்கள், அதை விட உங்க நடிப்பும் வேற லெவலில் இருக்கு.
Thank you, thank you, thank you.